என் வீட்டில் பெரியவங்க மாமாவுக்கு காஃபி எடுத்து கொடுக்க போகிறேன். ஈவினிங் ஆயிடுச்சுல்ல. நாட்டு சக்கரை, அவங்க வயசானவங்க பல்லு வந்து அவங்களுக்கு வந்து கடிக்கிற மாதிரி இருக்கா பார்த்தீங்களா, அதனால் அவங்களுக்கு உருண்டை, சத்து உருண்டை, இதில் பொரிகடலை, பாசிப்பயிறு எல்லாம் சேர்ந்து தான். அப்புறம் வந்து வெல்லம் மிக்ஸ்டு இனிப்புக்கு. இப்போ வந்து ஸ்நாக்ஸ்க்கு இன்றைக்கி தான் கொடுக்க போகிறேன். கொண்டு கொடுக்க போகிறேன் காஃபி வித் உருண்டை, சத்து உருண்டை. பல்லு வந்து வயசானவங்களுக்கு வந்து நாளாக நாளாக அவங்களுக்கு வந்து கடி கடிக்கிற தன்மை குறையும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி உருண்டை மாதிரிலாம் கொடுக்கணும், சத்து உருண்டை கொடுக்கணும். அதான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். காஃபி சத்து உருண்டை. சத்து உருண்டை அது வந்து பொரிகடலை, தினை, வரகு எல்லாமே சேர்ந்தது, வெல்லம் சேர்ந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சத்து உருண்டை அவங்களுக்கு வந்து நல்லா மெல்ற மாதிரி செஞ்சது தான். அதான் கொடுத்தாச்சு. காஃபி கொடுத்தாச்சு இன்றைக்கி. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரிலாம் கிடையாது இன்றைக்கி. அதனால் உருண்டை. ம் சொல்லுங்கள்.
அவ்வளோ
ஆ சரி, இன்றைக்கி வந்து குறைச்சி விடணுமா? தோசை நிறையா இருந்துச்சா? நேற்று கொடுத்த தோசை வந்து நிறையா இருந்துச்சான், அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க.
நிறைய இருபதுக்கும் இருபது.
ஆ இருக்கு இருக்கும். நீ உனக்கு இது எக்ஸ்ட்ரா சுற்றி சாப்பிடல இல்லை, தாத்தாக்கு கொடுத்துட்டே இல்லை.
ரெண்டு நாளும் சாப்பிட்டேன்.
ஆ அவளுக்கு வேணும்னு சொல்லி நான் சொல்லும்போது குறைச்சுன்னு சொல்லும்போது அவளுக்கு வேணும் அப்படின்னு சொன்னான்.